பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
ஸோ அப்போது என்ன ஆகும்? இப்போ பெட்ரோல் போடுற ஓட்டுற காரில் நம்ம டீசல் போட்டோம்னா what will happen? நீ வந்து 4 பேருக்கு நல்லது பண்ணால் உனக்கு நல்லது வந்து சேரும். நீ மற்றவங்களுக்கு கெட்டது தீங்கு யோசிச்சா உனக்குமே அதுதான் வந்து ரிட்டர்ன் பேக் ஆகும். So basically life is a boomerang. சரி, இப்போ அனிமல்ஸ் பிளான்ஸ் ஈக்குவல்னா அந்த 2 எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு 2 பூனையை போடலாமே, 2 பூனையை வச்சு அந்த காரை ஸ்டார்ட் பண்ணலாமே, ஏன் நம்ம பண்ண மாட்டேங்கிறோம்? 41 டேஸ் பார்த்த பிறகு நீங்கள் பாருங்க உங்க உடம்பு எப்படி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், சீரியஸாக யாரெல்லாம் அஹிம்சா ஃபாலோ பண்ணுறீங்களோ, ஏன்னா ஒரு பிரின்சிபல் இருக்குன்னா அது கம்ப்ளீட்டாக 100% நம்ம ஃபாலோ பண்ணணும். So if you have not become a vegetarian, you not even standing at the portals of the kingdom of God. So இது மட்டும் இல்லை, நிறையா விஷயங்கள் நம்ம பாடிக்குள்ளேயே இருக்குது. நம்ம வந்து நம்ம பாடி எப்படி டிசைன் பண்ணியிருக்குன்றது, நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் எப்படி கிரியேட் ஆயிருக்குன்றது போது, the length of the intestine, so அந்த குடலுடைய லென்த் ஆகட்டும், அதில் இருக்கிற ஆசிடோடைய ஸ்ட்ரென்த்து. ஸோ அந்த மீட்டை டைஜஸ்ட் பண்ணணும்னா அந்த ஆசிட் லெவல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அது டைஜஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கான ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 20 டைம்ஸ் ஆசிட் வந்து வீக்காக இருக்குது மீட் ஈட்டிங் அனிமல்ஸ் விட. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சலைவா ஆகட்டும், நம்ம பல்லாகட்டும், நம்ம ஸ்கின் உடைய போர்ஸ், ஸோ ஆல் these நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மாமிசம் சாப்பிட்ற விலங்குகளுக்கும் நமக்கும் கம்பேர் பண்ணிங்கன்னா லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ். அப்போ நம்ம பேட்டர்ன் எதோட ஒத்து போகுதுன்னா தாவர உணவு சாப்பிட்ற விலங்குகளோட தான் ஒத்து போகுது. So all these patterns are symptoms that the body is showing. Naturally humans are created as herbivores. So நம்ம தாவர உணவுக்காக தான் நம்ம உடம்பே டிசைன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றது தான். ஸோ அப்போது என்ன ஆகும்? இப்போ பெட்ரோல் போடுற ஓட்டுற காரில் நம்ம டீசல் போட்டோம்னா what will happen? ஓடும், கொஞ்ச நாள் ஓடும், கொஞ்சம் மாதம் ஓடும். அதுக்கப்புறம் என்னென்ன எஃபெக்ட், என்னென்ன சிம்டம்ஸ், என்னென்ன அடி வாங்குமோ எல்லாமே வாங்கும். அப்போது நம்ம பாடி எப்படி டிசைன் ஆயிருக்கு அப்படின்ற ரிசர்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் it will show the result. So இது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். எஸ், ஸோ ஸ்பிரிச்சுவலாக பார்த்தீங்க, ஃபிலசாபிக்கலாக பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம கேட்டுட்டே இருக்கிற விஷயம்தான், நீ வந்து 4 பேருக்கு நல்லது பண்ணால் உனக்கு நல்லது வந்து சேரும், நீ மற்றவங்களுக்கு கெட்டது தீங்கு யோசிச்சா உனக்குமே அதுதான் வந்து ரிட்டர்ன் பேக் ஆகும். So basically life is a boomerang. இல்லை, வாழ்க்கை வந்து ஒரு வட்டம் மாதிரி, நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் உனக்கு வரும் அப்படின்றது. ஸோ அப்படி பார்த்தாலுமே அப்போ அவ்வளோ நெகட்டிவ் இமோஷன்ஸ் அண்டர்கோ ஆகுதே அந்த விலங்குகள், சும்மா கிடையாது. அதுக்கு அவ்வளோ இமோஷன்ஸ் இருக்குது, ஃபேமிலி இருக்குது, சென்சேஷன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ கண்ணு முன்னாடி அது துடிதுடிச்சு அழுது சோகப்பட்டு துக்கப்பட்டு அது வந்து அதோடைய ஜீவனை வந்து பலி கொடுத்து அது இறக்கும்போது அப்போ அந்த பெயின், அந்த அதை அனுபவிச்சது எல்லாமே கூட has to be balanced. என்ன ஒருத்தர் அனுபவிக்கிறாங்களோ, என்ன பெயின் அனுபவிக்கிறாங்களோ அந்த பெயின் அப்படின்ற எனர்ஜி பேலன்ஸ் ஆகணும். அதுதான் பேசிக்கலி கர்மா அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ that energy balance ஆகணும்னா அப்போ நம்ம அது வந்து இன்டைரக்டாக ஒரு காரணமாக இருக்கும். நம்ம சொல்லலாம் டைரக்டாக நான் வந்து பண்ணலையே, நான் எந்த தீங்குமே பண்ணல, நான் ஜஸ்ட் வாங்கிட்டு வந்தேன், நான் சமைச்சேன், நான் சாப்பிட்டேன். அப்போ கன்சியூமர் பேஸ் பண்ணி தான் ஒரு பெரிய வியாபாரமே கிரியேட் ஆகுது. கன்சியூமர்ஸ் இல்லைன்னா பிஸ்னஸே இல்லை. அப்போ கஸ்டமர் இல்லைன்னா எதுவுமே இல்லை. அப்போ நம்ம மாறிட்டோம்னா கண்டிப்பா அந்த செயின் ஈஸியாக உடஞ்சிடும். ஸோ அப்போ நம்ம தான் வந்து அந்த செயின்ல ஹையஸ்ட் ரீசன். ஸோ அதுக்கான அந்த விளைவும் நமக்கு தான் வந்து சேரும். ஸோ இது மட்டும் இல்லை, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக எடுக்கலாம். So don't feel bad or நீங்கள் உங்களுடைய ஓன் ரிசர்ச் பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கோ அதை வந்து நாங்கள் இங்கே வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். பட் எல்லாருமே நீங்கள் வந்து சின்சியராக ரிசர்ச் பண்ணுங்கள். ஆனால் நிறைய பேர் வந்து லைக் டிபேட்காகவே வந்து இல்லாஜிக்கலாக யோசிக்காமல் வந்து we will keep answering. Plants கூட லிவிங் தானே, அது கூட நம்ம சாப்பிட்றோம்ல, ஸோ அனிமல்ஸ் சாப்பிட்றதும் அதே மாதிரி தானே, அது எப்படி டிஃப்ரென்ஸ் அப்படின்றது. ஸோ ஒரு பியூட்டிஃபுல் ரீலில் நான் வந்து பார்த்தேன். இப்போ புது காரை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்னா 2 லெமன் வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த 2 லெமன் தாண்டி தான் அந்த காரை போயிட்டு அது அப்படி ஸ்டார்ட் ஆகும். சரி, இப்போ அனிமல்ஸ் பிளான்ஸ் ஈக்குவல்னா அந்த 2 எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு 2 பூனையை போடலாமே, 2 பூனையை வச்சு அந்த காரை ஸ்டார்ட் பண்ணலாமே, ஏன் நம்ம பண்ண மாட்டேங்கிறோம்? So basically we have some sense. ஒரு பெட்ஸாக நம்ம வளர்க்கும் போது நம்ம பெட்டை நம்ம கொன்று நம்ம சாப்பிட மாட்டோம். அப்போ நம்மளுக்கு எங்கேயோ இருக்குது, we have that human emotion. அனிமல்ஸும் living பீயிங்ஸ்னால் அவங்கள பார்த்துக்கணுன்ட்டு. பட் நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து அது பழக்கம் ஆயிடுச்சு. அது ஒரு டயட்டாக வந்த பிறகு அது ஒரு சாப்பாடு, அது வந்து என்னுடைய சிஸ்டம்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது எப்படி நான் மாற்ற முடியும் நடுவில்? ஸோ அதுக்கு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது இருக்கும். பட் இங்கே தான் வந்து Meditation அப்படின்றது ஹெல்ப் பண்ணுது. ஸோ நிறைய பேர் வந்து எத்திக்கலாக தெரியும் அவங்களுக்கு, ஓகே எனக்கு இது எல்லாமே புரியுது, எனக்கு வலி கிரியேட் ஆகுது, அவங்களும் லிவிங் தான், ஸோ நான் வந்து மாறணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியுது. But they're not able to make the ஸ்விட்ச் because of the temptations, taste, அவங்க பழக்கம், so many years.
பட் இதெல்லாம் தாண்டி நீங்கள் தியானம் பண்ணும்போது அந்த எனர்ஜி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நான் காமிச்ச அந்த ஃப்ரீக்வன்சி சார்ட், ஸோ நேச்சுரலாகவே அந்த பாசிட்டிவ் இமோஷன்ஸ் வந்து உங்களுக்கு நேச்சுரலாக வந்து பில்ட் ஆகும் வித் Meditation. ஸோ எப்போ உங்கள் எனர்ஜி, உங்கள் ஃப்ரீக்வன்சி லெவல் இன்க்ரீஸ் ஆகுதோ, தானாகவே உங்கள் எனர்ஜிக்கு என்னெல்லாம் அலைன் ஆகாதோ அதெல்லாமே உங்கள் வாழ்க்கையை விட்டு போயிடும். நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்க. மேபி சம் பீப்புள் வந்து கனெக்ட் ஆவாங்க, ஆல்ரெடி இருக்கிற பீப்புள் போயிடுவாங்க, or your habits will change. அதே மாதிரி உங்கள் டயட் கூட சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் நீங்கள் பண்ணுற விஷயம் கிடையாது. உங்கள் எனர்ஜிக்கு தகுந்த மாதிரி என்னெல்லாம் அந்த எனர்ஜிக்கு கனெக்ட் ஆகுதோ அது மட்டும்தான் நீங்கள் பண்ணுவீங்க. அப்போ மெடிடேஷனுக்கு வந்து நிறைய பேர் நேச்சுரலாகவே அந்த மீட் அப்படின்றது விட்டுட்டாங்க, விட்டுட்டு தாவர உணவுக்கு மாறியிருக்காங்க. So this is the miracle of meditation. So இது மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து யாரெல்லாம் வந்து இன்னும் நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ நான்வெஜ், நீங்கள் வந்து இதெல்லாம் ரிசர்ச் பண்ணுங்கள், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு 41 டேஸ் Meditation எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி மெடிடேஷனோட சேர்த்து try to be vegetarians for 41 days. 41 days பார்த்த பிறகு நீங்கள் பாருங்கள் உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, உங்களுக்கு நல்ல ஃபீல் கொடுக்குதா, இமோஷ்னலாக எப்படி இருக்குது, மென்டலாக எப்படி இருக்குது, ஃபிசிக்கலாக எப்படி இருக்குது. உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா you can continue with that vegetarian diet. So I leave it to you in your hands. So எதுவுமே சரி கிடையாது, like we are not judging you. All this people who are eating non-veg, they are bad people. அதுக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்குள்ளே நம்ம வரல. But this is the facts, this is the science, whatever is happening behind it. And யாரெல்லாம் வெஜிடேரியன்ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ஃபுட்டு மட்டும் மாற்றிட்டீங்க, ஆனால் மற்ற சில விஷயங்களும் மாற்ற வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம ஃபுட்டு மட்டும் கன்சியூம் பண்ணல, நிறைய ப்ராடக்ட்ஸும் கன்சியூம் பண்ணுறோம். அப்போ அந்த ப்ராடக்ட்ஸ் பின்னாடியும் விலங்குகள் வந்து வதம் செய்யப்படுதா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அப்போது பட்டு ஆகட்டும், லெதர் ஆகட்டும், முத்துக்கள், ஸோ முத்து மாலை நம்ம வந்து ஜுவல்லரியில் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி காஸ்மெட்டிக்ஸ், நிறைய காஸ்மெட்டிக்ஸில் அனிமல் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போது நான் வந்து வெஜிடேரியன் தான், நான் வந்து அஹிம்சா எல்லாமே ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் நான் யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக், நெயில் பாலிஷில் எல்லாமே வந்து அனிமல் ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னா then you not really following ahimsa. So if you're serious with ahimsa, இப்போவே உங்கள் காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் செக் பண்ணி அதில் அனிமல் ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சுன்னா ரிசர்ச் பண்ணி அதை எடுத்து போட்டுருங்க. So this first step. சீரியஸாக யாரெல்லாம் அஹிம்சா ஃபாலோ பண்ணுறீங்களோ, ஏன்னா ஒரு பிரின்சிபல் இருக்குன்னா அது கம்ப்ளீட்டாக 100% நம்ம ஃபாலோ பண்ணணும், அப்போ தான் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி. So we have to be like a rock when you are following some principles. அதே மாதிரி honey and microwave food, garlic, mushrooms, so all these also have to be avoided. So நம்ம ஃபர்தர் ரிட்ரீட்ஸில் இன்னும் டீப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ஏன் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றது சொல்கிறேன். But this session we will focus only on Vegetarianism. Okay, right food என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிசர்ச் படி எல்லாமே பார்த்து ஓகே தாவர உணவு தான் சரியான உணவு. ஸோ சரியான உணவு சாப்பிடணும். ஏன்னா இது எல்லாமே எனர்ஜி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இவ்வளோ Meditation பண்ணி காஸ்மிக் எனர்ஜி லிட்டர் லிட்டராக டன் டன்னாக நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க. பட் உங்கள் பக்கெட்குள்ளே ஒரு பெரிய ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை என்னன்னா நீங்கள் வந்து இன்னும் நான்வெஜ் சாப்பிட்றீங்க. ஸோ அந்த ஒரு ஓட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ எனர்ஜி ரிசீவ் பண்ணாலும் எல்லாமே அந்த ஓட்டை வழியாக போயிட்டே இருக்கும். நீங்கள் Meditation பண்ணுறீங்க, ஆனால் எந்த சேஞ்சுமே இல்லை, இருக்காது. ஏன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய எனர்ஜி, அந்த பிளாக் அப்படின்றது whatever energy it's keep sucking. So அப்போ இந்த ரைட் ஃபுட் அப்படின்ற அந்த ஷிஃப்ட் நடந்தால் தான் மெடிடேஷனுடைய ஃபுல் எஃபெக்டே நமக்கு தெரியும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும்தான் சாப்பிடணும். So listen to your body, அதுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம நிறைய ஸ்டஃப் பண்ணிப்போம், லைக் டெம்டேஷன்ஸ் இருக்கும், விதவிதமான ஃபுட்டு பார்த்தா வந்து நம்ம கெப்பாசிட்டிக்கு மீறி நம்ம சாப்பிடுவோம். ஸோ அவ்வளோ ஸ்டஃப் பண்ணிக்கும் போது கூட we feel so heavy. அதுவுமே கூட வந்து ஒரு நம்ம கான்ஷியஸாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங். ஸோ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு டிசீஸ் வருது, என்னால் முடியல, நான் வீக்காக இருக்கேன், உடம்புல ஏதோ பிரச்சனைனா எதுவுமே பண்ண வேணாம். மெடிசன் நீங்கள் எடுக்கலைனாலும் சாப்பிடாம நீங்கள் இருந்தீங்கனாலே அந்த பாடிக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்தாலே தானாகவே அந்த ஹீலிங் அப்படின்றது நடக்கும். அந்த ஸ்பேஸ் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ அதுதான் வந்து ஃபாஸ்டிங். ஸோ பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த லா ஆஃப் கர்மா பற்றி இவ்வளோ பேசுகிறோம், அப்போ கடைசியில் அது எங்கே வந்து முடியுதுன்னா, இந்த லா ஆஃப் கர்மா உங்களுக்கு எப்போ புரியுதா, நீங்கள் இமீடியட்டாக you will become a vegetarian. நீங்கள் வெஜிடேரியனாக மாறலைன்னா இப்போ அந்த லா ஆஃப் கர்மா அப்படின்றது இன்னும் நம்மளுக்கு புரியல அப்படின்றது தான் அர்த்தம். So if you have not become a vegetarian, you not even standing at the portals of the kingdom of God. So நமக்குள்ளே எல்லா தெய்வீக தத்துவமும் இருக்குது, பாசிட்டிவ் குவாலிட்டிஸ் இருக்குது, கம்பேஷன் இருக்குது, கருணை இருக்குது, அன்பு இருக்குது, மற்றவங்களுடைய நிலை என்னன்னு புரிஞ்சுக்கிற தன்மையும் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஓட சேர்த்து தான் இந்த தாவர உணவும் உட்பட்டது. So thank you friends.